J E E Mains Session ஒன்னோட எக்ஸாம் டேட் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஷிஃப்ட்ல எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமாக சொல்ல போகணும்னா வரக்கூடிய January twenty two, twenty three, twenty four, twenty eight, twenty nine, thirty இந்த டேஸ்லாம் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் சென்டர், அதாவது சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லேயே வெளியாக போகுது. நீங்கள் எந்த தேர்வு மையத்தில் எக்ஸாம் எழுத போறீங்கிற டேட் வெளியாக போகுது. இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஜேஇ மெயின்ஸ் அப்டேட் வந்து நீங்கள் எப்போவுமே ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T Gs. அதாவதுங்க ஜேஇ மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜனவரி மாதம் தான் நடக்க போகுது. எல்லாருமே பயங்கர ப்ரிப்பரேஷன்ல இருக்கீங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, தொடர்ந்து படிங்க. இப்போ வந்து அந்த டேட்டு, நீங்க எக்ஸாம் வந்து எப்போ எழுத போறீங்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. அதாவது வரக்கூடிய January twenty two, twenty three, twenty four, twenty eight, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன். ஸோ இந்த டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சூஸ் பண்ணியிருப்பீங்க பிஇ பிடெக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்டாக நடக்குது. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிலேருந்து மதியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும். செகண்ட் ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம், அதாவது மூணு மணிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இதுதான் பேப்பர் ஒன்றுக்கான அந்த டைமு, டேட்டு, ஷிஃப்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பதாம் தேதி பேப்பர் டூ ஏ பிஆர்க்கு, அதுக்கப்புறம் paper two B B planning, அதுக்கப்புறம் and paper two A two B பிஆர்க்கு B planning both. So இது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய, அது ஒரே ஒரு ஷிஃப்டாக தான் நடக்க போகுது. இந்த பேப்பர் டூ ஏ அதுக்கப்புறம் டூ பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட்டு த்ரீ ஓ கிளாக்ல இருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ரெகுலராக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ மெயின்ஸோட அப்டேட் வந்து தொடர்ந்து வெளியாகிட்டே இருக்கும். நேற்று ஜனவரி ஒன்றாம் தேதி, நேற்று நியூ இயர் அன்னைக்கே இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தேர்வு மையத்தில் எக்ஸாம் எழுத போறீங்க. ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே அந்த ஜேஇ மெயின்ஸ் அப்ளை பண்ணல நாலு சென்டர் கொடுத்துருப்பீங்க, நாலு சிட்டி கொடுத்துருப்பீங்க. இந்த நாலு சிட்டிக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் சென்டரை அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு பெயர் தான் சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப் அப்படிம்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வரக்கூடிய இந்த வீக்லேயே வெளியாகும். இந்த வீக்லேயே வெளியாயிருச்சுன்னா உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்மிட் கார்டு, அதாவது ஹால் டிக்கெட், நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு ஹால் டிக்கெட் கொண்டு போகணும்ல, அந்த ஹால் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எப்ப எழுத போறீங்களோ, இப்ப நான் சொன்னேன்ல அந்த டேட்டுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்டிஏ வெப்சைட், அதாவது நீங்க அடிக்கடி அந்த வெப்சைட் தான் நீங்க பார்த்துட்டே இருக்கணும். இங்க கொடுக்குற பாருங்க, இந்த வெப்சைட்டை நீங்க அடிக்கடி விசிட் பண்ணி பாருங்க. நீங்க கவலைப்பட வேணாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க போய் வெப்சைட்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நானே உங்களுக்கு எப்போதுமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அடுத்த அப்டேட்ல நம்ம சந்திப்போம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.